மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
ஆய்வுக்கு போன அதிகாரிகள், கடலுக்குள் தூக்கி வீசிய நபர்கள், தண்ணீரில் கேட்ட திடீர் சத்தம், தெய்வமாய் காப்பாற்றிய மீனவர்கள், நடுக்கடலில் நடந்த பகீர் சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மணமேல்குடி அருகில் உள்ள மீன்பிடி கிராமம் பொன்னகரம். இந்த பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட உள்ளூர் நாட்டுப்படகு மீனவர்கள் பல ஆண்டுகளாக மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இங்கு கரையில் இருந்து 5 நாட்டிக்கல் மைல் தொலைவுக்குள் நாட்டுப்படகு மீனவர்கள் மட்டுமே மீன்பிடிக்க வேண்டும். இந்த பகுதியில் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கூடாது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு மீன்பிடித்து வருகின்றனர். அதே சமயத்தில் வெளியூர்களில் இருந்து மீனவ கிராமங்களில் தங்கி ஆழ்கடலில் மீன்பிடிக்கும் விசைப்படகு மீனவர்கள் அங்குள்ள விதிமுறைகளை கடைபிடிப்பது இல்லை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் மீன் வளங்களை அளிக்கும் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள அரிவலை, மடிவலை போன்றவற்றை பயன்படுத்தி மீன் பிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். இதனால் நாட்டுப்படகு மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே விசைப்படகில் தடை செய்யப்பட்ட வலைகள் பயன்படுத்தப்படுவதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் நாட்டுப்படகு மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் இது குறித்து முறையான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விசைப்படகு மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி எங்கள் எல்லைக்குள் மீன் பிடிக்கிறார்கள் எனவும் அவர்களின் படகுகளை சோதனை செய்து நடவடிக்கை எடுங்கள் எனவும் மீன்வளத்துறை சரக ஆய்வாளர் கனகராஜுக்கு நாட்டுப்படகு மீனவர்கள் தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் மீன்வளத்துறை சரக ஆய்வாளர் கனகராஜ் மற்றும் சில அதிகாரிகள் சேர்ந்து 2 நாட்டு படகுகளில் ஏறி கடலுக்குள் சென்றுள்ளனர். அப்போது விசைப்படகு மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்துக் கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. உடனே அந்த விசைப்படகுகளை நிறுத்தி வலைகளை கொடுங்கள் எனவும் கரை திரும்புங்கள் எனவும் அதிகாரிகள் சத்தமிட்டுள்ளனர். அப்போது அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வேகமாக விசைப்படகில் வந்த சிலர் மீன்வளத்துறை அதிகாரிகள் சென்ற நாட்டுப்படகில் மோதி மீன்வளத்துறை சரக ஆய்வாளர் கனகராஜை கடலுக்குள் தள்ளிவிட்டு படகையும் சேதப்படுத்திவிட்டு தப்பித்து சென்றுள்ளனர். இதனையடுத்து நாட்டு படகில் இருந்த மீனவர்கள் உடனே கடலில் குதித்து கனகராஜை மீட்டு மணல்மேல்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். தற்போது மீன்வளத்துறை அதிகாரி கனகராஜ் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் ஆத்திரமடைந்த நாட்டுப்படகு மீனவர்கள் மற்றும் கிராம மக்கள் விசைப்படகு மீனவர்களின் அத்துமீறலை கண்டித்து பொன்னகரம் மீன்பிடி இறங்குதள பிரிவு சாலையில் குவிந்துள்ளனர். அங்கு திரண்டவர்கள் அதிகாரியை கடலுக்குள் தள்ளிய விசைப்படகு மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தடை செய்யப்பட்ட வலைகளை பறிமுதல் செய்ய வேண்டும் எனவும் முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் விசைப்படகு மோதி உடைந்த நாட்டு படகுக்கு இழப்பீடு கேட்டும் போராட்டம் நடத்தியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மீன்வளத்துறை அதிகாரிகளும் போலீசாரும் சாலையில் அமர்ந்து துண்டை விரித்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட நாட்டுப்படகு மீனவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்போது இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். இந்த மறியலால் கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன் பின்னர் மீன்வளத்துறை அலுவலரை கடலுக்குள் தள்ளிய கோட்டைப்பட்டினம் மீனவர்களான சிவக்குமார், சூர்யா, சூரிய பிரகாஷ், கருப்பசாமி ஆகியோர் மீது கொலை முயற்சி, பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகாத வார்த்தைகளால் திட்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த மணமேல்குடி போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதன் காரணமாக புதுக்கோட்டை கடலோர பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.